Non veg Samayal சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹோட்டல் ஸ்டைலில் ஹைதராபாத் சிக்கன் பிரியாணி எப்படி வீட்டில் செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் அதே நேரத்தில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் அதே ஒரு பெர்ஃபெக்ஷனோட இந்த பிரியாணி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம Non Veg Samayal என்ன பார்க்க போகிறோம்னா ஹைதராபாத் சிக்கன் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம Non veg Samayal சேனல் ஸ்டைலில் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம இன்றைக்கி ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். ஒரு கிலோ சிக்கன் பார்த்தீங்கன்னா நல்லா லெக் பீஸு நல்லா இந்த மாதிரி கோடு போட்டு வாங்கியிருக்கோம். ரெண்டு லெக் பீஸு, விங்ஸு இதெல்லாம் நல்லா எலும்பெல்லாம் சேர்ந்த மாதிரி வாங்கியிருக்கோம். நமக்கு வந்து சிக்கன் பிரியாணி அப்படிங்கும்போது நம்ம கொஞ்சம் சைஸ் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு போட்டால் நமக்கு ஒவ்வொரு ஆளுக்கு நம்ம ரைஸ் கொடுக்கும்போது ஒவ்வொரு பீஸ் வச்சு சாப்பிடும்போது சரியாக இருக்கும். அதனால் பெருசு பெருசாக போட்டிருக்கேன். நீங்கள் வந்து சின்னதாக கட் பண்ணி போடனாலும் போட்டுக்கலாம். ஆனால் எலும்பு இந்த மாதிரி சேர்ந்து கலந்தது வாங்கிக்கோங்க. அப்படி தான் நமக்கு சரியாக இருக்குது. இப்போ நான் ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு இந்த பவுலில் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த சிக்கனில் வந்து நம்ம மசாலா போட போகிறோம். மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூனு, ஒரு டீஸ்பூனு தனி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூனு தூளுப்பு, கரம் மசாலா ஒரு டீஸ்பூனு, இஞ்சி பூண்டு ரெண்டு சேர்ந்தது நிறையா ஒரு ரெண்டு டீஸ்பூன், மீடியம் சைஸ் தக்காளி ஒரு மூணு தக்காளி எடுத்து நல்லா பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். தயிர் ஒரு நூறு எம்எல் நல்லா புளிக்காத கெட்டி தயிராக நூறு எம்எல் சேர்த்துக்குவோம். ஒரு அரை லெமன் சின்னதாக எடுத்து புழிஞ்சு விட்டுறலாம். சிக்கனோட சேர்க்க வேண்டிய பொருள்லாம் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து சிக்கனில் இந்த மசாலு எல்லாம் போட்டிருக்க எல்லா பொருளையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். இப்போ நம்ம மசாலா சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டு இதோட இது பார்த்தீங்கன்னா நல்லா பொரிச்ச வெங்காயம், நல்லா மொறு மொறுன்னு எண்ணெயில் பொரிச்ச வெங்காயம் ஒரு அரை கிலோ நம்ம பொடுசாக கட் பண்ணி எண்ணெயிலே பொரிச்சு வச்சுருக்கோம். இந்த ஹைதராபாத் பிரியாணிக்கு இந்த மாதிரி நல்லா பொரிச்ச வெங்காயம் போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதிலேருந்து எடுத்து அந்த வெங்காயத்தை அப்படியே நொறுக்கி விட்டுக்கலாம். இல்லை ஒருவேளை நீங்கள் இந்த மாதிரி பண்ணலை அப்படின்னா நம்ம நார்மலாக வெங்காயத்தை வதக்கும் போதுல அந்த மாதிரி கூட நீங்கள் வதக்கி செஞ்சுக்கோங்க. ஆனால் இந்த மாதிரி போட்டால் நல்லாயிருக்கும் ஹைதராபாத் பிரியாணிக்கு. அந்த மசாலா சிக்கனோடு சேர்த்து நல்லா கலந்து விட்ருங்க. இது அப்படியே நல்லா கலந்துட்டு நல்லா அமுத்தி விட்டுருங்க. இது நமக்கு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும், ஊறி வரட்டும். ஹைதராபாத் பிரியாணி பண்ணுறதுக்கு நம்ம இப்போ வந்து ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். ஒரு கிலோ ரைஸுக்கு தான் பண்ண போகிறோம். அதுக்கு தகுந்தாப்புல பாத்திரத்தை எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம இந்த பெரிய பாத்திரத்தில், அந்த வட்டக பாத்திரத்தில் கொஞ்சம் கனமான அடிக்கனமான பாத்திரம் தான் நல்லாயிருக்கும். ஒரு இரநூறு எம்எல் எண்ணெய், நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் சேர்க்குறேன். நீங்கள் வந்து கடலெண்ணெய் எதுனாலும் பிடித்தமான எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானோடனே ஒரு டீஸ்பூனு பெருஞ்சீரகம், சோம்பு ஒரு டீஸ்பூனு அப்படியே பொரியட்டும். புதினா தழை ஒரு கைப்பிடி அளவு உள்ளே சேர்த்துக்கோங்க. மல்லித்தழையும் ஒரு கைப்பிடி அளவு உள்ளே சேர்த்துக்கோங்க. அப்படியே மீடியம் சைஸ் பச்சை மிளகா ஒரு நாலு பச்சை மிளகா ரெண்டு ரெண்டாக கீறி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம சிக்கன் நல்லா அரை மணி நேரம் ஊறி வந்துருச்சு. இதை எடுத்து அப்படியே நம்ம இந்த தாளிப்பில் உள்ளே சேர்த்துடலாம்.
நம்ம பிளேட்டில் இருக்கிறது எல்லாத்தையுமே நல்லா வலிச்சுட்டு மசாலா கசாலா எல்லாத்தையும் வலிச்சு உள்ளே சேர்த்துருங்க. நம்ம சிக்கனை சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த அளவு கலந்து விட்டுட்டு கலந்து விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி பரப்பி விட்டுருங்க. பரப்பி விட்டுட்டு எப்படி வச்சுட்டு ஒரு மூடியை போட்டு நம்ம நல்லா சிக்கனை வேக வைக்கணும். இப்போ நம்ம இந்த சிக்கன் வந்து நல்லா இதிலே வெந்துடணும். நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷமாக இந்த சிக்கன் நம்ம வேக வச்சு எடுக்கணும். இப்போ வந்து இடையில இடையில நல்லா பரட்டி விட்டு இந்த சிக்கனை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ஒரு பக்கம் நமக்கு வந்து சிக்கன் வந்து அங்கே ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு ஒரு அடுப்பில். அடுத்த அடுப்பில் வந்து இப்போ நம்ம ஒரு கிலோ பாஸ்மதி அரிசி தான் எடுத்திருக்கோம். அந்த ஒரு கிலோ பாஸ்மதி அரிசியை வந்து நம்ம பாயில் பண்ணணும். பாயில் பண்ணுறதுக்கு தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா நிறைய வச்சுக்கோங்க. நம்ம அஞ்சு லிட்டர் குக்கர் எடுத்திருக்கோம். இதில் நாலு லிட்டர் தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. கொதிச்சு வந்துருக்க நேரத்தில் ஒரே நாலே நாலு ஏலக்காய் அதை உள்ளே சேர்த்துருங்க. பிரிஞ்சி இலை ஒரு ரெண்டு மூணு இலை உள்ளே சேர்த்துருங்க. பட்டை இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஒரு மூணு பட்டை உள்ளே சேர்த்துருங்க. கிராம்பு ஒரு அஞ்சு கிராம்பையும் உள்ளே சேர்த்துருங்க. ஸ்டார் பூவு ரெண்டு அதையும் உள்ளே சேர்த்துருங்க. கொஞ்சமாக புதினா ஒரு பத்து தலையை உள்ளே சேர்த்துருங்க. மல்லித்தலையும் நல்லா கொஞ்சம் அளவு இந்த அளவில் சேர்த்தா போதும். உள்ளே சேர்த்து விட்டுட்டு தூளுப்பு ஒரு டீஸ்பூன், எண்ணெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. பாஸ்மதி அரிசி தான் எடுத்திருக்கோம். ஒரு கிலோ வாங்கியிருக்கோம். ஒரு கிலோ வாங்கிட்டு இந்த பெரிய பாத்திரத்தில் போட்டு நல்லா தண்ணி விட்டு ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு இப்போ ஒரு இருபது நிமிஷம் நம்ம ஊற வச்சுருக்கோம். நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஊறி வந்த அரிசியை இங்கே மசாலா தண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த மசாலா தண்ணியில் அரிசியெல்லாம் சேர்த்துடலாம். இப்போ நம்ம அரிசியெல்லாம் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு கிட்டத்தட்ட ஒரு எட்டு நிமிஷத்துலேருந்து ஒரு பத்து நிமிஷம் ஆகும் இது ரெடி ஆகிறதுக்கு. நான் வந்து எந்த பக்குவத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு ரெடியான அப்புறம் சொல்கிறேன். இப்போ நம்ம சிக்கன் பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி விட்டு எண்ணெயோடு சேர்ந்து மசாலாவோட நல்லா வெந்து வந்துகிட்டு இருக்கு. இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம சிக்கனை வேக வச்சு பத்து நிமிஷம் ஆச்சு. பத்து நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணியெல்லாம் இறங்கி சூப்பராக அந்த எண்ணெயிலே நல்லா சிக்கன் பார்த்தீங்கன்னா சூப்பராக சுருண்டு நல்லா அருமையாக வெந்து வந்துக்கிட்டு இருக்கு. நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. இந்த சிக்கன் வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த இடத்துல நம்ம முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். இப்போ இதுக்கு தேவையான பிரியாணி மசாலா இந்த இடத்துலலாம் சேர்க்குறோம். நம்ம ஒரு டீஸ்பூனு, ஒரு ஒன்றரை டீஸ்பூன் பிரியாணி மசாலா நீங்கள் வந்து வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருந்தாலும் சரி, கடையில் வாங்கின மசாலாவாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா நம்ம நம்ம Non Veg Samayal ஏற்கனவே பிரியாணி மசாலா வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்த்து நீங்கள் செக் பண்ணி அது போல் அரைச்சிக்கிட்டாலும் சரி, எது வாட்டில் இருந்தாலும் இந்த ஒரு கிலோ சிக்கன் ஒரு கிலோ ரைஸுக்கு தேவையான இந்த ஒன்றரை டீஸ்பூனு பிரியாணி மசாலா உள்ளே சேர்த்துக்கிட்டோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இனி நமக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும்.
இப்போ நமக்கு மசாலாவோட பிரியாணி மசாலாவோட வாசனையோட சிக்கன் நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெந்து ரெடியான உடனே கடைசியாக ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ நமக்கு சிக்கன் ரெடி ஆயிடுச்சா, அந்த எண்ணெய் வந்து அந்த கார எண்ணெய் லேசாக அப்படி மேலே இருக்கும் போது அப்போ நம்ம குளிக்கரண்டியை வச்சு கிண்ணத்தில் கொஞ்சமாக எடுத்துருங்க. ஒரு கிண்ண அளவுக்கு எடுத்துருங்க. இது தேவைப்படும். இது வந்து நான் சும்மா எடுக்கலை, கடைசியாக ஒரு இடத்துல சேர்க்க வேண்டியிருக்கு. இப்படியே தனியாக வச்சிடலாம். இப்போ நமக்கு பாஸ்மதி ரைஸு சூப்பராக வெந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா அப்படியே பார்த்தீங்கன்னா பொழு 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 பொழுன்னு இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும் பாஸ்மதி ரைஸு. நம்ம சொன்ன அந்த ஒரு பத்து நிமிஷம் நமக்கு வேக்காடு கொடுத்தா போதும். பாதிக்கு மேலே தான் நமக்கு இந்த பாஸ்மதி ரைஸு இதில் வெந்திருக்கும். மீதி வந்து நம்ம தம்மில் தான் அதை வேக வைக்கணும். இப்போ நம்ம இந்த மாதிரி ஜல்லிக்கரண்டியை வச்சுட்டு அப்படியே ரைஸ் அள்ளுங்க. அப்படியே இங்கே நம்ம ரெடி இருக்கக்கூடிய அந்த சிக்கனில் அப்படியே மேலே போட்டு விட்ருங்க. அப்படியே அரிச்சிட்டு அப்படியே மேலே போடுங்க. இந்த சிக்கன் மசாலாவில் நம்ம ரைஸ் போடும்போது அடுப்பை வந்து மீடியத்தில் வச்சுக்கிட்டு இப்போ ரைஸ் எல்லாத்தையும் நம்ம உள்ளே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா ஒன்று ஓலை பரப்பி விடுங்க. இப்போ நம்ம சிக்கன் வந்து வெந்துட்டு இருக்கும்போது எண்ணெய் எடுத்து வச்சோம்ல, அதை அப்படியே லேசாக மேலே ஊற்றி விடுங்க. இது போல் ஊற்றி விடுங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு மாதிரி மஞ்சள் கலராக அப்படியே ஒரு ரெட் கலராக சேர்ந்துருக்கும். எடுத்து வச்சுருக்க எல்லா எண்ணெயும் அப்படியே ஊற்றி விட்ருங்க. கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூனு நெய், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு அப்படியே லேசாக மேலே பரப்பி விட்ருங்க. மீடியமான ஹீட்டில் அடுப்பில் வந்து இந்த மாதிரி நம்ம பழைய தோசைக்கல் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை எடுத்து மேலே வச்சுட்டு பிரியாணி பாத்திரத்தை மேலே தூக்கி வச்சுட்டு இப்போ சின்னதாக ஒரு இலையை நல்லா கட் பண்ணிவிட்டு மேலே மூடி விட்ருங்க. நல்லா ஃபுல்லாக கவர் பண்ணி விட்ருங்க. இப்போ நம்ம இலை போட்டுட்டு நல்லா தட்டை மேலே மூடியாச்சு. மூடியாச்சுட்டு மேலே வந்து நல்லா வெயிட்டு இந்த மாதிரி இடி உருள் ஏதாவது கல் நல்ல ஒரு வெயிட்டான பாத்திரத்தை சப்புன்னு மூடி விட்டுருங்க. இப்போ நமக்கு பத்து நிமிஷம் நல்லா மீடியமான ஹீட்டில் நல்லா தம் ஆகட்டும். பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கால் மணி நேரம் அப்படியே வச்சிடலாம். தம்மை நம்ம வந்து உடைக்க போகிறோம். நம்மளோட ஹைதராபாத் தம் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இப்போ நம்ம அப்படியே தம்மை உடச்சி பார்ப்போம். மேலே வந்து ரைஸ் இப்படி தான் இருக்கும். நமக்கு மசாலா சிக்கன் எல்லாம் கீழே தான் இருக்கும். நம்ம அப்படியே ரைஸை மேட்டாக்கில் எடுத்து வச்சுட்டு அந்த யார் யாருக்கு என்னென்ன பீஸ் வேணுமோ அந்த பீஸ்களை எடுத்து வச்சு சூப்பராக சாப்பிட்றலாம். ம் சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு ஹைதராபாத் பிரியாணி பிரமாதம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இதே ஸ்டைலில் இதே மாதிரி இதே பக்குவத்தில் செஞ்சீங்கன்னா செம்மையாக இருக்கும். இதே போல் நீங்களும் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு அதே எக்ஸ்பிரஷனோட நமக்கு சொல்லுங்கள் எப்படி வந்ததுன்றதை. நன்றி, வணக்கம்.